இந்த சிறப்பிதழுக்குள்ள சாலை ஓரத்திலே டீ கடை வைத்திருக்கக்கூடியவருடைய ஆர்டிகல் இருக்கு. இந்த சிறப்பிதழுக்குள்ள விவசாயிகளுடைய ஆர்டிகல் இருக்கு. இந்த சிறப்பிதழுக்குள்ள வந்து ஒரு ஆட்டோ ஓட்டுநர் ஆர்டிஐனால என்ன செஞ்சாருன்னு ஆர்டிகல் இருக்கு. இந்த சிறப்பிதழுக்குள்ள வந்து சாலை ஓரத்துல காய்கறி விற்கிறவருடைய ஒரு ஆர்டிகல் இருக்கு. எளிய மனிதர்களுடைய இணைவு தான் இந்த சிறப்பிதழ். இந்த சிறப்பிதழ்ல இன்னொரு சிறப்பு இருக்கு. எட்டு பக்கத்துக்கு அன்பு தலைவர் என் அருமை நண்பர் பரஞ்சோதி பாண்டியன் நிலத்திற்காக நீங்கள் என்ன செய்ய முடியும் என்பதை எழுதியிருக்காரு. அதை படிச்சு பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நில பிரச்சனையே தீர்ந்த மாதிரி போயிடுது எங்களுக்கு. அந்த அளவுக்கு அந்த ஆர்டிகல்ஸ்ல பரஞ்சோதி அவர்களுடைய பங்களிப்பு ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த ஆர்டிகல்ல நிறைய பேர் கவிதை எழுதியிருக்காங்க, கட்டுரைகள் எழுதியிருக்காங்க. அதை நீங்க வெளியே போகும்போது நீங்க வாங்கிட்டு போகலாம். நிறைய பேர் ஆர்வத்துல முன்னமே வாங்கியிருந்தீங்க. ஆகவே அந்த சிறப்பிதழ் வந்து லிமிட்டட் எடிஷன், குறைந்த எண்ணிக்கையில் தான் வந்து அச்சடிக்கப்பட்டிருக்கு. ஆகவே அந்த குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறதுனால தேவைக்கு ஏற்பவர்கள், அதே போல அந்த ஆர்டிகல் ஏற்கனவே எழுதுனவங்க எல்லாம் இருபதோ முப்பதோ சேர்த்து சேர்த்து வாங்கிக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து அன்போட கேட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து அது வாங்கினாதான்.